குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழகம் உள்ளிட்ட தென்மாநில மக்களின் உணவுகளில் சமீப காலமாக சம்பா ரவை முக்கிய இடம் பிடித்துள்ளது. இதன் விற்பனையும் அமோகமாக நடக்கிறது. சம்பா ரவை தயாரிக்கும் நிறுவனங்கள் கோவையில் பெருகிவிட்டன. இங்கு தயாராகும் ரவையை சோதித்த உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் அதிர்ச்சியடைந்தனர். இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் அனுமதித்த அளவை விட ஆறு மடங்கு அதிகமாக ரசாயனம் இருந்துள்ளது. குறிப்பாக உணவுப் பொருட்கள் கெடாமல் இருக்க பயன்படுத்தும் ரசாயனமான Chlorpyrifos அனுமதிக்கப்பட்ட அளவான பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று மிகி என்பதற்கு பதிலாக பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் நான்கு என்ற அளவுக்கு இருப்பது தெரியவந்தது. இந்த அளவில் அந்த ரசாயனம் இருந்தால் அந்த உணவுப் பொருள் உண்பதற்கு தகுதியற்றது என்று உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளே ஒப்புக்கொள்கின்றனர். கோவையில் தயாராகும் எட்டு பிராண்ட் சம்பா ரவைகளிலும் குறிப்பிட்ட சில பிராண்டுகளின் அரிசி மாவிலும் இந்த அளவுக்கு ரசாயனம் அதிகம் இருப்பதை உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் உறுதி செய்தனர். இத்தகைய உணவு நுரையீரலை கடுமையாக பாதிக்கும், குழந்தைகளுக்கு மிக ஆபத்தாக இருக்கும் என்றும் மருத்துவ குறிப்புகள் தெரிவிக்கின்றன. இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட சம்பா ரவையில் பூச்சிக்கொல்லி அதிகம் இருப்பதை கண்டறிந்து Australia, New Zealand, Hong Kong, Singapore, Malaysia ஆகிய நாடுகள் இவற்றை திருப்பி அனுப்பியதாகவும் தகவல் உள்ளது. இதுகுறித்து வர்த்தகர்கள் சிலரிடம் விசாரித்தபோது அவர்கள் கூறியது, சில முக்கியமான பிராண்டுகளின் பாக்கெட் சம்பா ரவை மற்றும் அரிசி மாவுகளில் அளவுக்கு அதிகமாக பூச்சிக்கொல்லி மருந்து இருப்பதாக கண்டறியப்பட்டது உண்மைதான். இதற்கு பஞ்சாபில் விளையும் சம்பா கோதுமையில் அளவுக்கு அதிகமாக தெளிக்கப்படும் பூச்சிக்கொல்லிதான் காரணம் என்று அந்த நிறுவனங்கள் தரப்பில் வாதம் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் அதே இடங்களில் சம்பா கோதுமை வாங்கும் வேறு சில நிறுவனங்கள் தயாரிக்கும் சம்பா ரவைகளை ஆய்வகத்தில் பரிசோதித்த போது அதில் அனுமதிக்கப்பட்ட அளவில் மட்டுமே பூச்சிக்கொல்லி இருப்பதும் உறுதியாகியுள்ளது. சம்பா கோதுமையை ஏழு எட்டு மணி நேரம் ஊற வைத்து அதற்கு பின்பே உடைப்பது வழக்கம். அவ்வாறு ஊற வைக்கப்படும் தண்ணீரில்தான் இந்த பூச்சிக்கொல்லி கலக்கப்பட்டுள்ளதாக சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த மருந்தை சேர்த்தால் மூன்று மாதங்களில் வந்துவிடும் பூச்சிகளை இரண்டு ஆண்டு வரை அண்ட விடாமல் பார்த்துக் கொள்ளலாம். எனவேதான் சிலர் சேர்க்கின்றனர். தடையை மீறி பயன்படுத்திவிட்டு உணவு பாதுகாப்பு அதிகாரிகளிடம் பேரம் பேசுகின்றனர் என்று வர்த்தகர்கள் வட்டாரம் கூறியது. இதுபற்றி உணவு பாதுகாப்புத்துறை கோவை மாவட்ட நியமன அலுவலர் தமிழ்ச்செல்வனிடம் கேட்டபோது, சில நிறுவனங்களின் சம்பா ரவையை நாங்கள் ஆய்வகத்தில் பரிசோதித்த போது Chlorpyrifos அதிகம் இருப்பதாக முடிவு வந்தது. சம்பந்தப்பட்ட நிறுவனத்தினர் அது தவறான முடிவு என்கின்றனர். அவர்கள் அப்பீல் செய்வதற்கு முப்பது நாட்கள் அவகாசம் உள்ளது. அப்படி செய்தால் அது மற்றுமோர் ஆய்வக பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்படும். அப்போதும் அதே அளவு வந்தால் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். கோவை மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இது தொடர்பாக சோதனை நடத்தினால் இன்னும் பல அதிர்ச்சி உண்மைகள் வெளிவரக்கூடும் என்று ஆர்வலர்கள் கருதுகின்றனர்.